வெளிச்சம் தான் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஹிந்தியில கேளுங்க நீங்க.
ஏக்
पहला कुरिन्थियों तीन का हाँ सोलह वचन
ஆ பெகலா கொரிந்தியோ தீன் தீன் கா அதிகார் வசனம் வந்து சோழான இதில் பதினாறு, அதே தான்.
பதினாறு.
எப்படி கரெக்டாக வந்துச்சு? பதினாறு பதினேழு வசனம்,
हाँ पढ़िए सिस्टर।
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்.
பதினாறு பதினேழு பதினெட்டு. இதில் இவனே படிச்சோம், படி தெரியுமா?
படிக்கிறேன். எத்தனை? பதினாறு அதிகாரம்.
ஆ மூணு பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு சொல்லு.
கொரிந்தியர் மூணாவது அதிகாரம்.
ஆ
நீங்கள் தேவன் தேவ நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள்
இருக்கிறீர்கள் என்றும்
என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறதென்று அறியாதிருக்கிறீர்களா?
ஆ ம்
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கொடுத்தால் கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
கெடுத்தார். ம்
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிற நீங்களே அந்த ஆலயம்.
ம்
ஒருவன் தன் ஒருவனும் தன்னை தானே
ஒருவனும் தானே
வஞ்சித்து
வஞ்சியாதிருப்பானாக.
இருப்பானாக
இருப்பானாக. இவ்வளவு தின
இவ்வுலக இவ்வுலகத்திலே
இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானியென்று எண்ணினும் அவன் எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கும் பைத்தியக்காரனாக கடவன்.
எண்ணின் எண்ணினால் ஞானியாகும்படிக்கு. ஆ போதும், நீங்கள் கவனிங்க. ஐயா, அது முக்கியமான விஷயம் உனக்கு தான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஹிந்தியில்
आ, क्या तुम नहीं जानते कि तुम परमेश्वर के मंदिर हो और परमेश्वर की आत्मा तुम में वास करती है?
அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார், நாம் தேவனுடைய ஆலயம். ஃபஸ்ட்டு நம்ம யாரு?
தேவனுடைய
இந்த வாரம் பிரசங்கம் பண்ணும்போது கூட அந்த வார்த்தை சொல்றோம், நாம தேவனுடைய ஆலயம்.
தேவனுடைய ஆலயம்.
அப்போ தேவனுடைய ஆலயம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறார். இந்த ஆலயத்தில் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆலயத்தை சர்ச்சை கெடுத்தார்னு அர்த்தம் இல்லை, நம்ம உடம்பத்தை சரீரத்தை கெடுத்தால்.
ம், சரி. ம்.
இந்த சரீரத்தை எப்படி கெடுக்க முடியும்? விபச்சாரம் பண்ணலாம், வேஷத்தனம் பண்ணலாம், தூங்காமல் இருக்கலாம், சாப்பிடாமல் இருக்கலாம், இந்த சரீரத்தை எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கலாம், சோம்பேறியாக இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த சரீரம் கெட்டுரும். சரீரம் கெட்டுரும். ஆள் ஆல்கஹாலு, இது என்னது பீடி, தம்மு, இந்த கெட்ட அதிகம் திங்கிறது, தின்னுட்டே இருக்கிறது, இதெல்லாம் பாக்கு போடுறது, வெத்தலை போடுறது, சுண்ணாம்பு போடுறது,
பீடி, தம்பாக்கு.
இந்த இந்த உடம்புக்கு தேவையில்லாத அளவுக்கு வெயிட்டை தூக்குறது, இதெல்லாம் என்ன பண்ணும்னா நம்ம சரீரத்தை என்ன பண்ணுமா? கெடுக்கும்.
கேடு.
அப்போ தேவனுடைய ஆலயம், அந்த தேவனுடைய ஆலயத்தை நீ என்ன பண்ணுற? நீ ஏன் அன்வான்டாக ஏதாவது வேலை செஞ்சு, அதாவது தேவையில்லாத வேலையை செஞ்சு கெடுக்கிற. இப்போ இப்போ நான் சொல்கிற எந்த பொருளும் உங்கள் உடம்புக்கு நல்லதை கொண்டு வராது. கரெக்டா? வீடு கொண்டு வருமா? தண்ணி கொண்டு வருமா? சோறு திங்காமல் இருக்க கொண்டு வருமா? நிறைய பேர் ஃபாஸ்டிங்லேருந்து என்ன மாதிரி வீணாக போய்க்கிறாங்க. ஃபாஸ்டிங்கிறது முறைப்படி இருக்க வேண்டிய ஒன்று, சும்மா கண்ட நேரத்துக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி கண் ஃபாஸ்டிங் முடிஞ்சா கண்டதையும் திங்கக்கூடாது. கரெக்டாக? சரியான நேரத்துக்கு தூங்கணும், சரியான நேரத்துக்கு எழுந்திரிக்கணும், உடம்ப சரியாக பார்த்துக்கணும். இதை ஒருத்தன் பார்க்கலைன்னா அந்த சரீரம் என்ன ஆயிருமா?
கெட்டு போயிடும்.
அப்புறம் என்ன மாதிரி தான் சொல்றீங்க, என்ன மாதிரி? இப்போ நான் வந்து இந்த இந்த தவறை செய்தவன், நான் இந்த தவறை செய்தவன், நீ செஞ்சிடக்கூடாது. நான் செஞ்சதுனால சொல்கிறேன், எனக்கு தெரியாமல் செஞ்சிட்டேன், அந்த காலத்தில் எனக்கு தெரியாது, அதனால நிறைய தவறு பண்ணிட்டேன், சரீரத்தில் நிறைய தவறு பண்ணிட்டேன், அதனால இன்னைக்கு நான் வியாதிப்பட்டு கஷ்டப்படுகிறேன். இது காரணம் என்ன? நான் தான். அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்றாரு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பான்.
கெடுப்பார்.
தேவன் உதவி செய்ய மாட்டாராம். உங்க சரீரத்தை நீங்க சரியா பாதுகாக்கலைன்னா தேவனை உதவி செய்ய மாட்டாராம். நீ பாருங்க, நான் உதாரணம் சொல்றேன். எனக்கு எனக்கு வந்து இப்போ இது சேராது வச்சுக்கோங்க, ஆளு உருளைக்கிழங்கு சேராதுன்னா நான் பாட்டுக்கு வேக வச்சுட்டு குப்பு குப்புன்னு தின்னா என்ன ஆகும்?
வயிறு வலி.
சரி.
சேராது, வயிறு வலி.
எனக்கு வயிறுக்கு எது சேராது வரும். கரெக்டாக தானே? வயிறு வலிக்கும், ஏன்னா எனக்கு அது சேராது. டெய்லி இந்த சோடா குடிக்கிறது, டெய்லி சோடா குடிக்கிறது, டீ குடிக்கிறது.
ம்.
இங்கே பாருங்க தம்பி, தண்ணியை தவிர கலரை நீங்கள் எது குடித்தாலும், இயற்கை அல்லாத எந்த கலரை நீங்கள் குடித்தாலும் உங்கள் உங்களுடைய குடலை அது பாதிக்கும். இது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்?
சரி.
தண்ணி மட்டும்தான் உங்கள் குடலை பாதிக்காது. அதுவும் தண்ணி வந்து சுடு தண்ணி தான். நீங்கள் மற்ற எந்த கலர் தண்ணி குடித்தாலும் உங்களை பாதிக்கும். அது நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? எந்த கலர் தண்ணியாக இருந்தாலும், அது ஜூஸாக இருந்தாலும் சரி, அது ஜூஸ்னால் இந்த கடையில் விற்கிற ஆமாம்
ஆ பாட்டில் ஐட்டம்.
Soda juice.
Soda juice, மற்றபடி இயற்கையான அந்த பழம் ஜூஸ் சொல்லலை. அதனால நான் ஒன்று சொல்கிறேன், தேவனுடைய ஆலயத்தை என்ன பண்ணக்கூடாது?
கெடுக்க.
கெடுக்கணும். கெடுத்தா யார் கெடுப்பா?
தேவன்
தேவனே கெடுப்பா. அப்போ தேவன் உதவி செய்ய மாட்டாருன்னு தான் அர்த்தம்.
ம்.
அப்போ எப்போ நான் உனக்கு எவ்வளோ அழகான உடம்பு கொடுத்துருக்குறேன், எவ்வளோ அழகான உள்ளுறுப்புகளை கொடுத்துருக்குறேன். தம்பி, நம்ம உள்ளுறுப்புகள் வேலை செய்கிற விதத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமிச்சிருவீங்க, அவ்வளோ வேலை செய்யுது.
ம்.
புரியுதா உனக்கு? அதனால் இனிமேல் உன் உடம்பு நீ என்ன பண்ணிக்கணும்? பத்திரமா பாது. ஏன்னா இது தேவனுடைய ஆலயம், தேவர் தந்த பரிசாக இருக்குது.
ஆ.
அடுத்த விஷயம் என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது நீங்களே அந்த ஆலயம், ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாது இருப்பான்.
தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால்
நீ என்ன நீ என்ன பண்ணக்கூடாது? நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது எப்பிக்கூரர்னு ஒரு ஒரு கூட்டம் இருந்தாங்க. எப்பிக்கூரர் நீங்கள் வெளிப்படுத்துகிற விஷயத்தில் வா பார்க்க முடியும். எப்பிக்கூரர் இவங்க என்ன போதிச்சாங்க அப்படின்னா, நல்லா சாப்பிடு ஜாலியாக இரு, நல்லா சாப்பிடு ஜாலியாக இரு, நல்லா செலவு பண்ணு ஜாலியாக இரு, நல்லா பெண்களோட சுத்து ஜாலியாக, இதுதான். அதாவது உலகத்தோட நல்லா ஜாலியாக இருங்கிறது தான் எப்பிக்கூரர் அவங்களுடைய கொள்கையாக இருந்துச்சு. அது பயங்கரமாக வ வளர்ந்துச்சு ஒரு காலத்தில். ஏன்னா சந்தோஷம்தான் வாழ்க்கை அப்படின்னு. இப்போ நான் சொல்ல புரியுதா? தண்ணி சந்தோஷமா இரு அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் அது முடிஞ்சு போச்சு. ஏன்னா அது பாதிப்பு எல்லாத்துக்கும் உண்டாயிடுச்சு. அதனால நீ உன் சரீரத்தை என்ன பண்ணக்கூடாது? இனிமேல் ஃபோன் பண்ணுவ, இனிமேல் ஃபோன் பண்ணுவியா டீ குடிக்கிறதுக்கு? அதோடு நிறுத்திக்கணும். ஆமாம், ஆயிரத்தி சொல்லு, ஸ்டேட்மெண்ட் சொல்லு,
சொல்லு, வாயத்தன்னு சொல்லு.
ஃபோன் பண்ணா குடும்பம் ஃபோன்
சொல்லு.
ஃபோன் பண்ணி தான் அவசியம், அவ்வளோதான்.
பண்ணான்.
அது என்னென்னா, இனிமேல் இந்த சரீரத்தை குடல்லாம் ஒழுங்காக பார்த்துக்க. சின்ன வயசு பசங்க சரியா நல்லா சாப்பிடணும், திருப்தியாக இருக்கணும், நல்லா தூங்கணும். ஆ சரியா? ஓவராக உழைக்கக்கூடாது. உழைப்பு அவசியம், ஆனால் சரீரத்தை கெடுக்கிற அளவுக்கு என்ன பண்ணக்கூடாது? ஆமாம் ஆமாம்.
கேன் தூக்கி தூக்கி தான் அவனுக்கு உடம்பு போகுது.
இரவும் பகலும் ஓடுறதை நிறுத்திட்டு அந்தந்த நேரத்தில் நல்லா வேலை செய்யுங்க, சுறுசுறுப்பாக இருக்கும். சரியா? கற்றுவங்களா ஆசை நல்லா அதுக்கு சத்தாக சாப்பிடணும். புரியுதா? சத்தான வேலை சாப்பிடணும், வயிறு நிறைய சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சரியா? ஸோ உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க. இந்த பலவீனத்தில் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். உங்கள் பலவீனத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க. என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லியிருக்கார்.
போதும்.
உன் பலவீனத்தில் நீ பூர என் பலனை பார்ப்ப, என் அவருடைய பலனை பார்ப்ப அப்படிங்கிறார்.
பூரணமாய் பூரணமாய்
சரி, இப்போ நம்மளை கைவிட்டாரான்னா கைவிடலை. ஒரு பக்கம் அவர் என்ன பண்ணுறாரு? கிருபையை அனுப்பி நம்மை காப்பாற்றுகிறார். இப்போ அதனால தான் இந்த உதவியெல்லாம் நமக்கு கிடைச்சிச்சு.
ம். ம்.
சரியா? அதனால அதுக்காக இனிமேல் கிடைக்கும்னு சொல்லிட்டு பாவம் செய்யலாமா?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. டீ குடிக்கலாமா?
குடிக்க குடிக்கக்கூடாது.
ஓவரா குடிக்கக்கூடாது. ரொம்ப சூடாக தண்ணி குடிக்கலாமா? குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது.
ரொம்ப சூ ரொம்ப சூடு தண்ணி குடித்தாலே உடம்பு கேடு. அது நிறைய பேர் தெரியாமல் என்ன மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம், பழகிடுச்சு பழகிடுச்சு. ஸோ தண்ணி வெது வெதுப்பாக தான் குடிக்க வேண்டும். சரியா?
அது டீயும் அந்த சோடாவும் தான்ப்பா.
அளவு சொல்றது.
சோடா நிறுத்திடணும். சரியா?
Soda tea.
ஜோம் பண்ணலாமாப்பா?
சோடாவா?
ஆ,
ஓ ஆமாம், ஜோம் பண்ணலாமா?
சோடா.
பன்னீர் சோடாவும்
சோடா.
வாங்க, கை வைங்க.
டீயும்.
கிறிஸ்டா. ஆ.